நான் அடிக்கடி எங்க போனாலும் சொல்லுவேன். ஒரு அம்மா வந்து பால் கறக்கிறதுக்கு பசுமாட்டுக்கிட்ட போனாங்க. பசுமாட்டை தானே பால் கறப்பாங்க, ரைட். எருமாட்டுலயும் கறப்பாங்க. பசுமாட்டுல போய் பால் கறக்குறாங்க. நல்ல அப்ப எனக்கு தெரிஞ்சு நான் சின்ன பிள்ளையா இருக்கும்போது படியில தான் பால் கறப்பாங்க. இந்த வெங்கல படி இருக்கும், பித்தளை படி, அதெல்லாம் பால் கறப்பாங்க. கால் படி, அரைப்படி, முக்கா படி. அப்பெல்லாம் கிராம் எல்லாம் கிடையாது, மில்லி கிராம், அரை லிட்டர், ஒரு லிட்டர் எல்லாம் கிடையாது, எல்லாம் படி. இந்த மாதிரி படியில போய் பால் கறக்குறாங்க. அந்த படி நிறைஞ்ச உடனே அந்த பால் யோசிக்கதான், யாரு இந்த அம்மா மாட்டோட மடியில இருந்த என்ன ஒரு நொடியில கறந்துட்டாங்களே இந்த படியில. அந்த அம்மா கொண்டு போயிச்சாங்க அடுப்படியில. பால் என்ன பண்ணணும்? காய்ச்சணும். இப்போ அடுப்பை பத்த வச்சாங்க, பாலை தூக்கி ஊத்துனாங்க. அந்த பால் லேசா சூடாச்சு. அப்ப அந்த பால் யோசிக்குதான், ஆஹா, இளம் சூடு, உடலுக்கு இதமாகவும் மனதுக்கு மிகவும் பதமாகவும் இருக்கிறது. அல்லேலூயா. அப்படியே சந்தோஷம். உடனே பாத்திரம் சூடாச்சு, இப்ப பாலும் சூடாச்சு, தாங்க முடியல. அப்படியே கொதிச்சு எகிரி குதிச்சு நினைக்கும் போது அந்த புடிச்சு கீழே பக்குவமா இறக்கி வச்சுட்டாங்க. கொதிச்ச பால் என்ன ஆயிடுச்சுங்க? அப்படியே குளிர்ந்துருச்சு. அப்பா யார் இவ? மாட்டோட மடி இருந்த என்ன ஒரு நொடியில படியில கறந்து இப்ப அடுப்புல வச்சு கொதிக்க வச்சு இப்ப குளிர வச்சிருக்கிறா. இதுக்கு மேல என்ன பண்ண போறோளோன்னு நினைக்கும் போது இந்த அம்மா உள்ள போய் புளிச்ச மோரை கொண்டு வந்தாங்க. எதை கொண்டு வந்தாங்க? ஆமா, கொண்டு வந்து அது மேல ஊத்துனாங்க. அப்ப அந்த பால் சொல்லுதான், ஆஹா, கொதிச்சு போன என் மேல புளிச்சு போன எவனோ வந்து விழுந்தது, ரொம்ப புடிச்சிருக்குது, ஒரே சந்தோஷம். தட்டை போட்டு மூட்டு போயிட்டாங்க. இப்ப கொதிச்சு போனவனும் புளிச்சு போனவனும் ராத்திரி எல்லாம் ஒன்னா உக்காந்து பேசி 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 காலையில இருந்து திக்கஸ்ட் ஃப்ரெண்ட் ஆயிட்டாங்க. என்ன ஆயிட்டாங்க? தயிரா மாறிட்டாங்க. அப்ப அந்த தயிர் சொல்லுதான், பாலா கடந்து என்னை கொதிக்க வச்சு குளிர வச்சு பாலாக்கி இப்ப தயிராக்கி இருக்கிறா, இதுக்கு மேல என்ன ஆக்க போறோம்னு நினைக்கும் போது அந்த அம்மா மத்த தூக்கிட்டு வர்றாங்க. அல்லேலூயா. ஆமா, எடுத்து வச்சு அண்டை கொடுத்து ரெண்டு காலை முட்டை கொடுத்து விட்டாங்க பாருங்க. உள்ள மத்த போட்டு கட்ட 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 கட்டன்னு கடையிறாங்க. அந்த தயிர் உள்ள தித்தம் திரகடதம் தலாங்கு தக்க தீப்தம்னா உள்ள ஒரே பரதநாட்டியம் ஆடுது. ஆனாலும் நம்ம விடல. அல்லேலூயா. கடையிறது கடையிறதா, கொடையிறது கொடையிறதான். அதுக்குதான் உன்னை கொதிக்க வச்ச, அதுக்குதான் உன்னை குளிர வச்ச, அதுக்குதான் உன்னை ஆற வச்ச. இப்ப என் காலடியில் எப்படி மாட்ட வாசம் வாசிக்கிட்ட தப்பிக்கவே முடியாது. கடையிறாங்க கடையிறாங்க கடையிறாங்க. கடைய கடைய என்ன வந்துச்சு? வெண்ணெய் வந்துச்சு. எடுத்து பாத்திரத்துல போடுறாங்க. மறுபடியும் கடையிறாங்க, எடுத்து பாத்திரத்துல வெண்ணெய போடுறாங்க. எப்பா இதுக்கு ஒரே டயர்டு. அப்பா பாலா கடந்து என்னை கொதிக்க வச்சு குளிர வச்சு ஆற வச்சு பாலாக்கி தயிராக்கி மோராக்கி கடைசில என்ன வெண்ணெய் ஆக்கிட்டா, இதுக்கு மேல என்ன பண்ண போறாளோன்னு யோசிக்கும் பொழுது மறுபடியும் அடுப்பை பத்த வைக்கிறாங்க. ஐயோ மறுபடியும் அடுப்பா, மறுபடியும் முதல்ல இருந்தா? ஆமா முதல்ல இருந்ததா. அல்லேலூயா சொல்லாமா? ஆமா. இப்போ நல்ல பாத்திரத்தை சூடாக்கி வெண்ணெயை தூக்கி அதுல போட்டாங்க. வெண்ணெய் சூட்டுல நெய்யா மாறிடுச்சு. எடுத்து இருத்து ஜன்னலோரத்துல வச்சாங்க. அப்புறம் ரெண்டு தயிர்காரி அந்த பக்கம் பேசிட்டு போறாங்களாம், ஏக்கா இந்த வீட்டுல நெய் வாசனை கம கம கமன்னு மூக்க தொலைக்குது. அந்த வார்த்தையை இந்த நெய் காதுல கேட்டு சொல்லிச்சா, ஆஹா, நேற்று முதல் இன்று வரைக்கும் நான் பட்ட பாடெல்லாம் நெய்யாய் மாறுவதற்காகத்தான். கைத்தட்டி ஆண்டவர் நன்றி சொல்லுங்க. ஹல்லேலூயா. உங்க வாழ்க்கையில நானும் நீங்களும் பொய்யா கடந்தோம், கர்த்தர் விலையேற பெற்ற நெய்யா மாத்திருக்கிறாரு. மனம் வந்து விட்டது, சுவை வந்து விட்டது, நிறம் வந்து விட்டது, நல்ல விலை வந்து விட்டது, ஏன் கெட்டு போகாத குணம் வந்து விட்டது. சொல்லுங்க அல்லேலூயா. ஆமா, தயிர்னா ஒரு கப்பத்துக்கு ஊத்திக்குவோம், மோருன்னா ஒரு சொம்பவே நாட்டிக்குவோம், ஆனா நெய்யினா கொஞ்சம் தான் கூட்டிக்குவோம். அல்லேலூயா சொல்லாமா? அதுவே டேஸ்ட். சொல்லுங்க அல்லேலூயா, அல்லேலூயா. பாடுகள் இல்லாமல் வெற்றி கிடையாது. பிரியமானவர்களே, இந்த சோதனைக்கு பின்னால அவர்கள் திருப்தி அடைய போகிறார்கள். அல்லேலூயா சொல்லலாமா? ஆண்டவரிடத்தில் ஒரு திட்டம் இருக்கிறது, உங்களை திருப்திப்படுத்துகிற ஒரு திட்டம், உங்களை சந்தோஷப்படுத்துகிற ஒரு திட்டம், எந்த மனிதனிடத்திலும் இல்லாத ஒரு திட்டம் உங்களை குறித்து ஆண்டவருக்கு உண்டு. உங்கள் பிள்ளைகளுடைய படிப்பை குறித்து, உங்கள் வேலையை குறித்து, உங்கள் திருமணத்தை குறித்து, உங்களுக்கு பிள்ளை பிறக்க போதே அந்த பிள்ளையை குறித்து, உங்கள் எதிர்காலத்தை குறித்து ஆண்டவருக்கு ஒரு திட்டம் இருக்கிறது. மனிதன் போடுகிற திட்டம் தவறாயிடும். இந்த பிளைட்ல போனாங்க, ராஜஸ்தான்ல இருந்து அழகா போன, அங்கிருந்து வந்து கணவன் வந்து மனைவியை கூட்டு பிள்ளைகள் ஒரு திட்டத்தோடு கூட ஒரு ஆசையோடு கூட போனாங்க. ஆனா திட்டம் தோல்வி அடைந்து விட்டது. ஆனால் உங்களுக்கும் எனக்கும் வைத்திருக்கிற திட்டத்தை தோல்வி அடைய செய்ய எவனாலும் முடியாது, அழிக்க எவனாலும் முடியாது. இயேசு வருவார் மத்திய ஆகாயத்துல, நம்மை அழகாய் கொண்டு போய் அந்த பரலோகத்துல சேர்ப்பார். கைத்தட்டி ஆண்டவர் நன்றி சொல்லுங்க. ஹல்லேலூயா. எனக்கு அன்பானவர்கள், ஆண்டவர் உங்களுக்கும் எனக்கும் வைத்திருக்கிற திட்டத்தை மாற்ற யாராலும் முடியாது. சில பாடுகளை கடந்து, சில அவமானங்களை கடந்துதான் அதை நாம் அடைய வேண்டியது இருக்கிறது. அல்லேலூயா.